அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம murungai keerai Kalanisaru இல்லைனா தண்ணி சாறு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கை கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு வலிலாம் இருக்கவங்க வந்து இது ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். இந்த கீரை சாறு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கீரை இருந்துச்சுனாலே போதும், ஈஸியாக வந்து பண்ணிடலாம். முருங்கைக்கீரையில் இந்த மாதிரி கொழுந்து கீரையாக கிடச்சிச்சு அப்படின்னா இதை வச்சு பண்ணுங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் வந்து சத்தும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்த பூச்சியெல்லாம் இல்லாமல் நல்ல கீரையாக கிடைக்கும். இந்த மாதிரி கீரையை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி கழுவுன மூணாவது தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டைம் அரிசியை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன். வரமிளகா வேணும், பச்சை மிளகா இருந்துச்சுன்னா பச்சை மிளகா எடுத்துக்கலாம். இது இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து இந்த கழனி சாறு எப்படி பண்ணுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பில் வந்து நம்ம இந்த அரிசி கழுவுன தண்ணி வச்சிடலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த இடித்த சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் அது கூடவே போட்டுடலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், உங்ககிட்ட பச்சை மிளகா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வரமிளகா போட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையும் நல்லா வந்துட்டு சுத்தம் பண்ணிடலாம். அதே மாதிரி சின்ன சின்ன குச்சி இருந்துச்சுன்னா கூட போட்டுக்கலாம், அது வந்து சத்து தான். கீரை இதோட போட்டுட்டு நல்லா வந்து கீரை வேகட்டும். கீரை வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இது கூடவே சேர்த்துடலாம். மசாலா ஊற்றிட்டு உங்களுக்கு தண்ணி இன்னும் வேணும்னா கூட நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சாறில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு எதுவுமே வந்து சேர்க்கல. ஆனாலும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க கூட வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா அப்படின்னா இந்த டைமில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நம்மளோட முருங்கைக்கீரையை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா சூடான சாதம் எடுத்துக்கோங்க. சாதம் வந்து கொஞ்சம் குலைவாக இருக்கணும். அதே மாதிரி நல்லா சூடாக இருக்கும்போது இந்த கழனி சாறை அது கூடவே வந்து ஊற்றிடலாம். ரசம் மாதிரி நல்லா நிறைய ஊற்றி சாப்பிடுங்க. ரசம் மாதிரி நிறைய ஊற்றி சாப்பிடும்போது தான் இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. கண்டிப்பாக நீங்களும் இந்த murungai keerai Kalanisaru உங்கள் வீட்டில் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.